அப்போஸ்தலர் பணி மூன்றாம் அதிகாரம். ஒரு நாள் ஜெப வேளையாகிய பிற்பகல் மூன்று மணி அளவுல பேதுருவும் யோவானும் ஆலயத்திற்கு போனாங்க. அப்போ பிறவிலேயே சப்பானியா பிறந்த ஒரு மனிதனை சுமந்து கொண்டு வந்தாங்க. ஆலயத்திற்கு வருகிறவரிடத்துல பிச்சை கேட்கும்படி அனுதினமும் அவரை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அருகில வைப்பாங்க. அவர் ஆலயத்திற்குள்ளார பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் பார்த்து பிச்சை கேட்டாரு. பேதுருவும் யோவானும் அவரை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றாங்க. அவர் அவர்களிடத்துல ஏதாவது கிடைக்கும் என்று நினைத்து அவங்கள நோக்கி பார்த்தார். அப்போ பேதுரு, வெள்ளியும் பொன்னும் எங்கிடத்த இல்ல, எங்கிடத்துல இருப்பதை உங்களுக்கு தர்றேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நட என்று சொல்லி தன் வலது கையினால அவரை பிடிச்சு தூக்கி விட்டாரு. உடனே அவருடைய கால்களும் கணுக்களும் பலன் கொண்டது. அவர் குதித்து எழுந்து நின்று நடந்தாரு. நடந்து குதித்து தேவனை புகழ்ந்து கொண்டு அவர்களோடு தேவாலயத்திற்குள்ளார போனார். அவர் நடக்கிறதையும் தேவனை புகழ்கிறதையும் மக்கள் எல்லாரும் கண்டு, ஆலயத்தின் அலங்கார வாசலருகில பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவர் இவர்தானே என்று அறிந்து அவருக்கு நடந்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தாங்க. சுகமாக்கப்பட்ட சப்பானி பேதுரு மற்றும் யோவானோடு இருக்கும்போது மக்கள் எல்லாரும் திகைத்து சாலமோன் மண்டபம் என்னும் மண்டபத்துல அவர்களிடத்துல ஓடி வந்தாங்க. பேதுரு மக்களை பார்த்து, இஸ்ரவேலர்களே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்களுடைய சுயசித்தத்தினாலாவது சுய பக்தியினாலாவது இவரை நடக்க செய்தோம் என்று நீங்க எங்களை உற்று பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்க ஒப்பு கொடுத்தீங்க. பிலாத்து அவரை விடுதலை செய்ய தீர்மானித்த போது பிலாத்துவுக்கு முன்பாக அவரை மறுதளிச்சிங்க. பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்க மறுதளிச்சு கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டு ஜீவனின் அதிபதியாகிய இயேசுவை கொலை செஞ்சீங்க. தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளா இருக்கோம். அவருடைய நாமத்தில் வைத்திருக்கும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே உங்களுக்கு அறிமுகமான இவரை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய நம்பிக்கை உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இவருடைய முழு சரீரத்திற்கும் இந்த சுகத்தை கொடுத்தது. சகோதரர்களே, நீங்களும் உங்களுடைய அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று எனக்கு தெரியும். கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வார்த்தையினாலும் முன்னமே சொன்னவைகளை இவ்விதமா நிறைவேற்றினார். ஆகவே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் நாட்கள் வரும்படிக்கும் முன்பே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடம் அனுப்பவும் உங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படவும் நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்க. உலகம் உண்டானது முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வார்த்தையினாலும் முன்னமே சொன்ன எல்லாம் நிறைவேறி முடியும் நாட்கள் வரும் வரை அவர் பரலோகத்தில் இருக்க வேண்டும். மோசே முற்பிதாக்களை பார்த்து, உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்காக உங்களுடைய சகோதரர்களிலிருந்து எழும்ப பண்ணுவார். அவர் உங்களுக்கு சொல்லும் எல்லாவற்றிலும் அவருக்கு செவி கொடுங்க. அந்த தீர்க்கதரிசியின் சொல்லை கேளாதவன் எவனோ அவன் மக்கள் மத்தியில இல்லாதபடிக்கு அழிக்கப்படுவான் என்றார். சாமுவேல் முதற்கொண்டு எத்தனை பேர் தீர்க்க தரிசனம் சொன்னாங்களோ அத்தனை பேரும் இந்த நாட்களை முன்னமே அறிவிச்சாங்க. நீங்க அந்த தீர்க்கதரிசிகளுக்கு பிள்ளைகளாக இருக்கிறீங்க. உன் சந்ததியினாலே பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லி நம்முடைய முன்னோர்களோடு செய்த உடன்படிக்கைக்கும் பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அவர் உங்கள் எல்லாரையும் உங்களுடைய பொல்லாங்குகளில் இருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றார்.